அனைவருக்கும் வணக்கம். திருமாவளவன் அவர்கள் முன்னாடியே விசிகவினர் ராஜீவ் காந்தி என்ற வழக்கறிஞரை தாக்கிய சம்பவம், அது தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு, இதெல்லாம் பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். அதில் ஒரு புதிய அப்டேட்டா தற்போது பாலிமர் டிவி வந்து ஒரு பிரத்யேக ஃபூட்டேஜை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பாலிமருக்கும் திருமாவுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு. திருமா இதுக்கு முன்னாடி பேசின வீடியோக்கள்லாம் தொகுத்து ஒரு சிறப்பு வெளியீடுலாம் பாலிமர் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து பார் கவுன்சிலுக்குள்ள அந்த வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி அவர்களை விசிகவினர் உள்ள போய் எப்படி தாக்குனாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா சிசிடிவி ஃபூட்டேஜோட வெளியிட்டிருக்காங்க. சரி, அதுல என்ன இருக்கு, அதான் பார் கவுன்சில தாண்டி துரத்தி ஓடி போனாங்களே விசிகவினர்லாம் அப்படின்னு கேட்டோம்னா, திருமா அவர்கள் இந்த சம்பவம் நடந்த உடனே, அது திருமா அவர்கள் சொன்னார் இல்லையா, ரெண்டு முப்பத்தி நாலுக்கு தாக்குதல் நடக்குது, ரெண்டு முப்பத்தி ஒன்பதுக்கு பாலிமர்ல வீடியோ வருதுன்னு சொல்லிட்டு, அதுவும் பொய் நிரூபணமாயிருக்கு. அதே மாதிரி திருமா அவர்கள் வந்து இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு உடனேவே வந்து ஒரு ஃபேஸ்புக்ல லைவ் போட்டு ஒரு வழக்கம் கொடுத்தாரு இல்லையா, அதாவது பார் கவுன்சில்ல வந்து போய் நாங்கள் அடிக்கலாம் இல்லை, நாங்கள் வந்து பார் கவுன்சில்ல போயிட்டு அவரை புட்டி போலீஸ் பாதுகாத்துட்டாங்க, எங்க விசிகவினர் தாக்கல, தாக்க முனைந்த போது போலீஸ் போய் தடுத்து காப்பாத்திட்டாங்கன்னு சொன்னார் இல்லையா, அதுவுமே போய்
ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள்.
பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிச்சிருக்கிற வீடியோ வந்து வெளியா இருக்கு, அதை நீங்களே பார்க்க முடியும். ஸோ இது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமா அவர்கள் சமீபத்தில் வந்து அதை தொடர்ந்து இந்த ஃபேஸ்புக் லைவ் போடுறாரு, அதுக்கப்புறம் கட்சி கூட்ட மேடையில் ஒன்று பேசுறாரு, அப்புறம் சமீபத்தில் வந்து திருக்கழுக்குன்றத்தில் பேசுறாரு. எல்லா இடத்துலையுமே சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நாங்கள் லேசாக நாலு தட்டு தட்டணும் அப்படிங்கிறதோட நிப்பாட்டாம, நாங்கள் வந்து அவர் அடிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து என்ன பண்ணாங்கன்னா பார் கவுன்சிலில் போயிட்டு அவர்கள் வந்து பூட்டிட்டாங்க, நாங்கள் வந்து உள்ளேயே போகலை அப்படின்ற மாதிரி சொன்னார்.
நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல.
இருபது பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமாக தாக்கினார்கள். அவர் வந்து இப்போ உயிர் போகிற நிலையில படுத்து கிடக்கிறாரு. பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறார். அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இது கூடவே திட்டமிட்டு என்னையுடைய காரை வந்து மறிக்கிறதுக்காக வந்தவர் தான் ராஜீவ் காந்தி அப்படிங்கிறத இந்த எல்லா வீடியோக்களுமே பேசினார் இல்லையா. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரொம்ப பல மணி நேரங்களா அவர் பார் கவுன்சிலுக்குள்ளேயே இருந்தது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இப்போ தெரிய வந்திருக்கு. பன்னிரெண்டு மணியிலிருந்து அந்த ஆள் ராஜீவ்காந்தின்றவர் பார் கவுன்சில் தான் இருந்திருக்கிறார். சரி, எதுக்காக போனார் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரி ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னுடைய அந்த அடையாள அட்டை இருக்கு இல்லையா, பார் கவுன்சிலில் உள்ள அந்த மெம்பர்ஷிப் கார்டு, அதை வந்து புதுப்பிக்கிறதுக்காக தான் அவர் போனார், எனக்காக தான் அவர் போனார், நான் தான் அனுப்பி வச்சேன்னு சொன்னார். ஸோ அது மாதிரி அவர்கிட்ட இப்போ வந்து போலீஸ் தரப்புல சப்மிட் பண்ண விஷயங்கள்ல அவர் எப்படி டிரான்ஸ்போர்ட்ல வந்து மெட்ரோ யூஸ் பண்ணி வந்தாரு, நண்பரோட வாகனத்தை வாங்கிட்டு எப்படி வெளியே போனார் அப்படின்ற எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. இதெல்லாம் தாண்டி சிசிடிவி ஃபூட்டேஜே வந்து இருக்கு. ஒரு பன்னெண்டு மணி அளவுல அந்த பார் கவுன்சிலுக்குள்ளதான் இருந்திருக்காரு அப்படின்றதுக்கு. அப்போ பார்க்கும் பொழுது என்னை திட்டமிட்டு தாக்க வந்து விட்டார் ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க திருமாவிற்காக விசிகவினர்லாம் போராடினாங்க இல்லையா. இப்போ நாம கேட்குற கேள்வி என்னன்னா, திட்டமிட்டு தாக்குறவங்க தான் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு பார் கவுன்சில் இருந்துட்டு அப்புறம் திடீர்னு திருமாக்கார் வரும்போது எதர்ச்சியா வந்து வந்தாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும்ல. ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எப்படா திருமா கார் வருது, நம்ம உள்ள போய் நின்று அவங்கள நம்ம மறிச்சு வழி மறிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு வந்தாருங்கிறது தான் இப்போ வரைக்கும் திருமா அவர்கள் பேசிட்டு இருக்காரு. நாம் அந்த சம்பவத்தை கூட பெரிய குற்றமா சொல்லலை, அதுக்கப்புறம் திருமா அவர்கள் பேசின வார்த்தைகள் தான் நமக்கு வந்து பெரிய அளவுல ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துல முதல்லயே அவர் உள்ள இருக்கும் தெரிய வந்துச்சு. பார் கவுன்சிலுக்கு உள்ள போயிட்டு போலீஸ் முன்னாடி விசிகவினர் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து அடிக்கிறார் அப்படின்னா நீங்க இப்ப யோசிச்சு பாருங்களேன், அப்ப எந்த அளவிற்கு வந்து சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ இதெல்லாம் தாண்டி தான் பார் கவுன்சிலோட இணைத்தலைவர் வந்து கே பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் போட்டு அது ஒரு அவசர வழக்கா வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் திருமா அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு தலைவர் வந்து வன்முறையை தடுக்கணும், நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கணும், ஆனா நீங்க தூண்டக்கூடிய விதமா செய்றீங்க என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணதுக்கு பின்னாடியும் கூட திருமா அவர்கள் தான் செய்த தவறை, தன்னுடைய கட்சியினர் செய்த தவறை வந்து ஒப்புக்கொள்ளாமல் அவர் திருப்பி திருப்பி இந்த பிரச்சனையை வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி பெருசு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ இந்த விஷயத்துல பாலிமர் தொடர்ச்சியா ஒரு ஃபாலோ பண்றாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில பாலிமருக்கு வந்து ஒரு கிரட்ஜ் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து திருமாக்கு தனியாக ஒரு டீம் போட்டு வேலை பார்ப்பாங்க போல. இந்த செய்தியை வந்து பெரிய அளவில் வேற சேனல்களில் பேசப்படுறதும் கிடையாது. குறிப்பாக வந்து பாலிமர் தான் அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப கீனாக வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்லதுதான். இந்த பிரச்சனையில வந்து திருமா அவர்கள் இன்னொரு ஒரு விளக்க காணொலியோ இல்லை இன்னொரு மேடைகளில் பேசும்போதோ விசிகவினர் இது மாதிரி வன்முறையை கையில் எடுப்பது தவறு, நம்மை திட்டமிட்டு அவர்கள் தாக்க வந்தாலும் சட்ட ரீதியில் நாம் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பாராட்டத்தக்கது. நீங்க உங்க வாகனத்தை வந்து அவர் மறிச்சாருன்னு சொல்றீங்க, நாலு ஸ்பீடு பிரேக்கர் இருக்காங்க. அந்த வீடியோ திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க நமக்கு அதான் தோணுது, அவர் ஏன் வந்து வாகனத்தை நிப்பாட்டினாருன்னு கேட்கிறாரு. அவர் நிப்பாட்டினது காரணம் ஏன் வண்டி இடிச்சிட்டிங்கன்னு சொல்றாரு, அது வேற, அது தனி, அது வந்து விசாரணையில உறுதிப்படட்டும் அது இடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஆனா அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் தான் இருந்துச்சு இல்ல, ஒரு நாலு ஸ்பீட் பிரேக்கர் வரிசையா இருக்கு. அப்போ அதில் வாகனத்தை கொண்டு போகும்போது, ஸ்கூட்டி ஓட்டி கொண்டு போகும்போது ஸ்லோ பண்ணி தானே ஆகணும். அப்புறம் பின்னாடி வந்து கார் வருது, என் கார் வரும்போது எப்படி நீ நிற்கலாம், என்னை பார்த்து எப்படி நீ முறைக்கலாம் அப்படின்னு கேட்கறது எப்படி ஒரு ஜனநாயகத்தன்மையா இருக்கும். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து சனாதானத்திற்கு எதிராக பி ஆர் கவாய் மேல செருப்பு வீசினதுக்கு கண்டித்து ஒரு போராட்டம் நடத்திவிட்டு வரும்போது இது மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னா, மேடையில சனாதனத்துக்கு எதிராக பேசுறது, ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயகம்னு மாநாடு போடுறது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டியில வந்தவங்களை இவர்களே போய் இடிச்சாங்கனாலோ இல்ல அவர் நின்று திரும்பி ஒரு கேள்வி கேட்டாலோ எங்களை எப்படி நீ முறைக்கலாம், முறைச்சதுதான் அந்த அடி அப்படின்னு மேடையில வேற பேசி விசிகவினர் தூண்டி வருது. இதெல்லாம் நியாயமா திருமா அவர்களே? இப்ப இந்த பிரச்சனையில ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல விசாரணையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப நீதிபதி அவர்கள் ஏற்கனவே பழைய வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்க வண்டியில் இருக்கும்போதே ஏன் தடுக்கல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேட்டார். இப்ப இந்த வீடியோவும் நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கப்படும். ஏன்னா காவல்துறை கிட்ட அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த வீடியோ வந்திருக்கு. அப்ப இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி சமீபத்தில் திருக்கழுக்குன்றத்தில் திருமா அவர்கள் பேசியதற்கு பின்னாடி இந்த விஷயங்கள் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கணிச்சு பார்த்துக்கலாம். இந்த பிரச்சனையில நிச்சயமா வந்து நீதி கிடைக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட தாக்குதலுக்கு உள்ளான வழக்கறிஞருக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரியான போக்கை வந்து எந்த கட்சியினுடைய தொண்டர்களும் கடைபிடிக்க கூடாது. நீங்க வந்து ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட இந்த அளவிற்கு வந்து ஒடுக்குமுறைகள் பண்ணோம்னா நம்ம சிந்திச்சு பார்க்க முடியாது. நீங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் வராரு அப்படின்னா அவரை பார்த்து முறைச்சா நாங்க இப்படிலாம் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் நம்ம இது வரைக்கும் கேள்விப்படல.
அதாவது இப்படி முறைச்சி இப்படி தொண்டர்கள் அடிச்சாலும் கூட, கூட இருக்கிறவங்க அடிச்சாலும் கூட அதை வந்து போஸ்ட் பண்ணி யாரும் பேச மாட்டாங்க மேடைகள்ல. பாத்தியா நாங்கெல்லாம் முறைச்சல்ல அடிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. முறைச்சதுக்காக விழுந்த அடி, லேசா ரெண்டு தட்டு இப்படிலாம் பேச மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் பேசுறது தான் ரொம்ப வந்து ஒரு ஆபத்தான போக்கா நமக்கு தெரியுது. திரும்ப திரும்ப நியாயப்படுத்தக்கூடிய வேலைகளில் விசி கவர்னர் ஈடுபடுறாங்க, விசி கவர்னருடைய ஆதரவாளர்களும் ஈடுபடுறாங்க. அதாவது திருமாவளவன் ஒன்று சொல்றாரு இல்லையா மேடையில, நான் வந்து எதிரில் வந்தவர் வந்து இந்த சமூகம் அப்படிங்கிறதுனால நான் அவருக்கு எதிராக ஆளுங்களை தூண்டி விடலை, அடிக்க சொல்லலை, நாங்கள் தட்டலை, அவர் வந்து எங்களை முறைச்சதுக்காக அடிச்சோன்னு சொல்றாருல. ஆனால் திருமாவளவன் அவர்களை இப்போ ஒரு வளையம் ஆதரிக்குது இல்லையா? திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஆதரிக்கிறாங்க இல்லையா? பா ரஞ்சிதா இருக்கட்டும், இல்லை இன்னும் சில விசிகா தொண்டர்கள், இல்லை திருமாவளவன் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஏன் வந்து திருமாவை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு பட்டியலின சமூக மக்களுக்கான அரசியலை பேசுறாரு அப்படிங்கிற காரணத்தெல்லாம் ஆதரிக்கிறீங்க. அப்போ நீங்க இந்த பக்கம் இருந்து ஆதரிக்கிற நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் இதை நீங்க அணுகுறீங்களே தவிர, நீங்க எதிரில் உள்ளவங்க திருமாவோட காரு, ஒரு பட்டியலின தலைவரோட காரு, அதனால வாங்க மறிப்போம் அப்படின்லாம் மறிக்கல. அப்படியே மறிக்க வர்றவர் வந்து ஒத்தையா வந்து ஒரு பெரிய கார் கூட எஸ்காட்டோட வரக்கூடிய ஒரு நபரை வந்து மறிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் முட்டாளா இருக்க மாட்டார். அதை முத புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையில விஐபின்னு தெரிஞ்ச உடனே ஒதுங்கி போனவர் தான் நீங்க தேடி போய் துரத்தி பார் கவுன்சில் வரைக்கும் போய் அடிச்சிருக்கீங்க. பார் கவுன்சில் உள்ளேயே போய் தாக்கியிருக்காங்க. நீங்க நல்லா அந்த வீடியோ ஆதாரத்தோட நமக்கு இருக்கு பாருங்க. போலீஸ் நிக்கிறாங்க பக்கத்துல, பக்கத்துல வந்து போலீஸ் நிக்கிறாரு, அவர் தடுக்கிறார். சொல்ல போனா விசி கவர்னர் வந்து பார் கவுன்சில் நோக்கி ஓடி வரும்போது முடிஞ்ச அளவுக்கு தடுத்து தள்ளுறாரு. அதெல்லாம் தாண்டிக்கிட்டு அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. போலீஸ் நிற்கும் போதே விவாதம் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் அடிக்கிறார். அப்போ உங்கள்கிட்ட அடியும் வாங்கிட்டு அவர் வழக்கையும் வேற வாங்கணுமா? இதுதான் வந்து நீதிபதி அவர்களும் கடந்த ஹியரிங்ல கேட்டிருந்தார். ரெண்டு பேர் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணீங்க நீங்க? தப்பு ஒருத்தங்க மேல தானே, அப்போ ஒருத்தங்க மேல தான் வழக்கு பதிவு பண்ணிருக்கணுன்றதை கேட்டார். ஸோ அந்த விசாரணையை வந்து போயிட்டு இருக்கணும். இதுல கூடவே பாலிமர் சேனல் வந்து தனியாக ஒரு டீம் போட்டு ஒர்க் பண்ணி இதுல பல வீடியோக்கள் இது மாதிரி நீங்க வெளியே எடுத்து கொடுங்க. நம்ம தொடர்ச்சியா பேசுவோம். இதுல நிச்சயமா ஒரு நீதி கிடைக்கிற வரைக்கும் இதை விடக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பமும் கூட. நன்றி.